Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மொபைல் எடுத்த சின்ன பசங்க ஒரு ஃபோன் கடைக்கு போயிட்டு அந்த ஃபோனை வந்து விற்றுடுவாங்க. அந்த கடைக்காரனும் பார்த்தீங்கன்னா கம்மி விலைக்கு அந்த ஃபோனை பேசி அந்த பசங்கிட்டே ஒரு சின்ன அமௌண்ட்டு கொடுத்து அனுப்பி விட்டுடுவாங்க. பசங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக வந்துட்டுருப்பாங்க. என்னடா பண்ணலாம் இந்த பணத்தை வச்சு அப்படின்வாங்க. ஒருத்தன் வந்துட்டு நம்ம ஹோட்டலுக்கு போயிட்டு நல்லா சூப்பராக சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு வந்துட்டுருப்பாங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா அதே ஃபோன் கடைக்கு போவாங்க. அந்த கடைக்காரர்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு நல்ல ஃபோனாக வேணும், ஆனால் நல்லா சூப்பராக இருக்கணும், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கணும், குவாலிட்டிலாம் நல்லா இருக்கணும் அப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. சார் புது ஃபோன் வாங்கினா பார்க்குறீங்களா அப்படின்னு வந்து கேட்கும்போது, புது ஃபோன் வாங்குற அளவுக்கு பட்ஜெட் இல்லைப்பா, நீ ஒரு செகண்ட் ஹேண்ட் ஃபோன் நல்ல ஃபோனாக இருந்தால் காட்டேன் அப்படின்வாங்க. அந்த ஃபோன் கடைக்காரரும் பார்த்தீங்கன்னா அந்த பசங்க விற்ற அதே ஃபோனை தான் எடுத்து மயில்கிட்ட காட்டுவாங்க. இந்த ஃபோன் நல்லா இருக்குது, எவ்வளோ ரூபா அப்படின்னு வந்து கேட்கும்போது 6000 சொல்லுவாங்க. ரொம்ப அதிகமாக சொல்கிறியப்பான்னு மயில் சொல்லும்போது, சார் இது ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கேன் சார் அப்படின்வாங்க. சரி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு அந்த ஃபோனையும் வாங்கிட்டு வெளியே வந்த உடனே இந்த ஃபோன் பார்க்க நல்லா தான் இருக்குது, புதுசு மாதிரியும் இருக்குது, ரோகிணி வேறு அவளோட ஃபோன் அடிக்கடி சுவிட்ச் ஆஃப் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கா, அதனால் அவளை போய் சர்ப்ரைஸ் பண்ணணும் இந்த ஃபோனை கொடுத்து அப்படின்னு வந்து அந்த ஃபோனை எடுத்துகிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இந்த பசங்க வந்துட்டு இருக்கும்போது எதிர்க்க சந்திரா வந்துட்டு, டேய் கீழேருந்து எடுத்தீங்களா அந்த ஃபோன் எங்கடா, அது என்னோடய ஃபோன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. மேடம் அந்த ஃபோனை நாங்கள் ஃபோன் கடையில் விற்றுட்டோம் அப்படின்னாங்க. எங்கன்னு கேட்கும்போது அங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த கடையில் தான் விற்றோம் அப்படின்னு அந்த பசங்க சொல்லுவாங்க. அதை கேட்ட சந்திராவும் பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு போயிட்டு என்னோடய ஃபோன் எடுத்து கொடு அப்படின்வாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, உங்களோட ஃபோனா, என்ன ஃபோனு, நீங்கள் எதாவது ரிப்பேருக்கு கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு வந்து கடைக்கார் கேட்பாங்க. என்னோடய ஃபோனை இப்போ பசங்க கொண்டு வந்து விற்றாங்கல்ல அந்த ஃபோனை என்கிட்ட கொடு, நான் உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் கொடுக்குறேன், 1,00,000 ரூபா கூட கொடுக்குறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கடைக்கார், என்கிட்ட ஃபோன்லாம் எதுவும் இல்லை மேடம், நீங்கள் தப்பாக வந்து விசாரிக்கிறீங்க அப்படின்வாங்க. அப்போ சந்திரா வந்துட்டு, இப்போ அந்த பசங்க கிட்ட கேட்டுட்டு தான் வந்தேன், அவங்க தான் சொன்னாங்க ஒழுங்கு மரியாதை என்னோடய ஃபோனை கொடுத்துரு, எனக்கு அந்த ஃபோன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட அந்த கடைக்காரரும், இப்போ தான் மேடம் அந்த நான் ஃபோனை வித்தேனே அப்படின்வாங்க. அதுக்குள்ளேயும் வித்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மேடம் ஒருத்தர் வந்து ஃபோன் கேட்டார், அவர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்வாங்க. சரி அவர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. யார் என்னன்னு தெரியாது மேடம், அவர் ஆள் புதுசாக தான் இருந்தார் அப்படின்னு கடைக்காரர் சொல்லுவாங்க. அப்போ சந்திரா வந்துட்டு, இங்கே பார், நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது, என் ஃபோன் என்கிட்ட வந்தாகணும், நீ என்னோடய ஃபோன் நம்பரை நோட் பண்ணிக்கோ, எனக்கு அந்த ஃபோன் கிடச்ச உடனே கால் பண்ணு, உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் நான் தரேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட கடைக்காரரும் ஓகே சொல்லிட்டு நம்பர் எல்லாமே வாங்கி வச்சுப்பாங்க. சந்திராவும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க.
எங்கே
ஈஸ்வரி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. என்னை சுற்றி என்ன தான் நடந்துட்டுருக்குன்னு ஒன்றுமே புரியவே இல்லை, வீட்டில் இருந்த ஃபோன் எங்கே போயிருக்கோம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு ரேவதி வருவாங்க. உன்னோட வீட்டுக்காரரை கூப்பிடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரேவதியும் கார்த்திகை கூட்டிகிட்டு வரதுக்காக உள்ளே போவாங்க. கரெக்டாக வீட்டுக்குள்ளே சந்திரா வருவாங்க. எங்கே போயிட்டு வர நீ அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. ஒன்றும் இல்லைக்கா, ஒரு முக்கியமான வேலையை வெளியே போயிட்டு வந்தேன் அப்படின்வாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கிட்ட என்னத்தை கூப்பிட்டீங்க அப்படின்வாங்க. இந்த தீபாவளி முடிஞ்ச உடனே வீட்டில் சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்வாங்க. எதுக்காகன்னு கார்த்திக் கேட்கும்போது, இல்லை மாப்பிள்ள நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோனை பெட் மேலே வச்சு அது திடீர்னு காணாமல் போயிடுச்சு. அன்றைக்கி நவீன் மயக்கம் போட்டு இருந்த இடத்துல என்னோடய வளையல் எப்படி போச்சுன்றது தெரியவே இல்லை, அதனால் என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
இதை கேட்ட உடனே சந்திரா வந்து, அக்கா உன்னோட ரூம்க்கு அடிக்கடி நான் தான் வந்துட்டு போகிறேன், அப்போ ஏன் மேலே நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அப்படிலாம் இல்லை சந்திரா, எனக்கு என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்த மயில் வந்து மனசுக்குள்ளேயே சின்னத்தை இனிமேல் உங்கள் ஆட்டம் ஆடவே முடியாது, இனி அத்தைக்கிட்ட நீங்கள் ஈஸியாக மாட்டிப்பீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் ஓகே சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் எல்லாருமே போனஸ் வாங்குறதுக்காக வீட்டுக்கு வருவாங்க. ஈஸ்வரியை பார்த்து ரொம்பவே புகழ்ந்து பேசுவாங்க. உங்களை மாதிரி யாருமே இந்த அளவுக்கு போனஸ் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி இது எல்லாத்துக்குமே காரணம் என்னோடய மாப்பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த பாராட்டெலாம் அவருக்கு தான் போகணும்னு சொல்லும்போது உடனே என்ன ஏன் அத்தை சொல்கிறீங்க, இதற்கு காரணமே நீங்கள் தானேன்னு வந்து கார்த்திக்கும் சொல்லுவாங்க. உடனே மயில் வந்துட்டு சரி ரெண்டு பேருமே நீங்கள் சேர்ந்து புகழ்ந்து பேசுங்க அப்படின்னு வந்துட்டு தொழிலாளர்கள்கிட்ட எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஈஸ்வரி வந்து நான் போயிட்டு பணத்தை பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா கார்த்திகை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இதை பார்த்து சந்திரா உடனே அவங்க ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணிவிட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு நீங்கள் எப்படியாச்சும் அந்த மேனேஜரை கையெழுத்து போட வராமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் கட் பண்ணிவிடுவாங்க. என்ன சித்தப்பா பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை, நான் வேறு சந்திரா கிட்டே எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்னு வேற சொல்லிட்டேன், அவனை எவ்வளோ பேசினாலும் ஒத்துக்க மாட்றான், லஞ்சமும் வாங்க மாட்றான், ரொம்ப நேர்மையாக இருக்கான், எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியவே இல்லை சித்தப்பா அப்படின்வாங்க. சரி வா மகனே, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே பேங்க் மேனேஜர் கையெழுத்து போடுறதுக்காக அவர் வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயே ஈஸ்வரி கார்த்திக் ரெண்டு பேருமே பேங்க்கில் போயிட்டு அந்த மேனேஜருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே அந்த மேனேஜர் கார் எடுக்கும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா சிவனாண்டி அவங்க சித்தப்பா உட்காந்துட்டு இருப்பாங்க. அவருக்கு மயக்க மருந்து கொடுத்து மயக்கம் அடைய வச்சுட்டு அவரை வந்து அந்த கார்லேயே ஏற்றிட்டு போயிட்டுருப்பாங்க. எங்கே மகனை போகிற அப்படின்னு அவங்க சித்தப்பா கேட்கும்போது நம்ம சித்தி வீட்டுக்கு தான் போகணும், ஏன்னா அப்போ தான் யாருக்கும் எந்த ஒரு டவுட்டும் வராது, நம்மளும் மாட்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜரை பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே கொண்டு போய் படுக்க வச்சுருவாங்க. இதை பார்த்தா காளியம்மா நீ சூப்பரான வேலை பண்ணியிருக்க மகனே, அந்த ஈஸ்வரியும் அந்த டிரைவர் பையனும் அசிங்கப்பட்டு நிற்க தான் போகிறாங்க, நம்ம அதை பார்க்க தான் போகிறோம் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே சந்திரா வந்துட்டு தொழிலாளர்கள் எல்லாரும் வெயிட் பண்ணுறதை பார்த்துட்டு போனஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க, ஆனால் அந்த டிரைவர் பையன் கண்டிப்பாக வரப்போகிறது கிடையாது, இதை எப்படி சமாளிக்கிறான்றதையும் நானும் பார்க்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா மயில் ரோகிணி கிட்ட ஃபோனை கொண்டு போய் கொடுப்பாங்க. ரோகிணியும் வந்துட்டு இது புது ஃபோன் மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது புது ஃபோன் கிடையாது, என்கிட்ட அந்த அளவுக்கு வருமானம் இல்லைல்ல, அதனால செகண்ட் ஹேண்ட் ஃபோன் தான், உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்வாங்க. ரோகிணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வந்து ஆன் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சந்திரா யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவாங்க. பேங்க்கில் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிவிட்டு இன்னும் மேனேஜர் வரவே இல்லை, எங்கள் பணத்தை எடுக்கிறதுக்கு நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கா, நீங்கள் சைன் பண்ணால் போதாதா அப்படின்வாங்க. இல்லை மேடம், மேனேஜர் வந்து தான் சைன் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் நான் மேனேஜரை போய் பார்த்துட்டு வரேன், அவரோட அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அந்த ஆளும் பார்த்தீங்கன்னா கொடுத்த உடனே கார்த்திக் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ ரோகிணி வந்து என்ன ஆச்சுன்னு தெரியவே இல்லை ரேவதி, அம்மா இன்னும் வரவே இல்லை, நீ கால் பண்ணி கேளு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரேவதி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணிட்டு எங்கம்மா இருக்கீங்க, எல்லாருமே இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்டே ஈஸ்வரி சரி வெயிட் பண்ண சொல்லு, நாங்கள் வந்துடுறோம், மேனேஜருக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. கார்த்திக்கும் வருவாங்க. என்னாச்சு மாப்பிள்ள, அந்த மேனேஜரை பார்த்தீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை அத்தை, அவர் வீட்டுக்கு போய் பார்த்தா அவர் அப்போவே கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட பேங்க்கில் இருக்கிறவர் வந்து அவரோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, என்ன ஆச்சுன்னு தெரியவே இல்லை மேடம் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க.
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், அந்த மேனேஜர் வராததுனால இதுக்கு மேலே நம்ம இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, எப்படியாச்சும் பணத்தை நம்ம அரேஞ்ச் பண்ணி அந்த லேபர்ஸ் எல்லாருக்குமே கொடுத்துடணும், ஏன்னா அவங்கள ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு சந்திராவுக்கு கால் பண்ணிட்டு உடனே வா அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. சந்திராவும் வந்ததுக்கப்புறமா அவங்க ஒரு சேட்டை போய் பார்த்துட்டு எனக்கு அர்ஜென்ட்டாக 5 கோடி ரூபாய் பணம் வேணும், அதை உடனே கொடுக்க முடியும், லேபர்ஸ் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, உடனே கொடுக்க முடியுமான்னு கேட்பாங்க. அதை கேட்ட சேட்டும் உடனே இவ்வளோ பெரிய அமௌண்ட் என்னால் பண்ண முடியாது மேடம், அதனால நீங்கள் வேறு எங்கன்னா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே வெளியே வந்துடுவாங்க. உடனே சந்திரா வந்துட்டு இதுக்கு தான் லேபர்ஸ்க்கெலாம் போனஸ் கொடுக்க வேணாம்னு சொன்னேன், நீ கேட்டியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி வேறு என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியவே இல்லை, லேபர்ஸ் கிட்ட கொஞ்சம் டைம் கேட்க வேண்டியது தான் போனஸ் கொடுக்கறதுக்கு அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் கிட்ட வாங்க போகலாம் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கு கார்த்திக் நீங்கள் போங்க அத்தை, நான் வரேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. அதை பார்த்து சந்திரா வந்து உடனே அவங்க ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணிவிட்டு அந்த டிரைவர் பையன் அந்த மேனேஜர் தேடி தான் வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அவன் கையில் மட்டும் மாட்டவே கூடாது.